எல்லாருக்கும் வணக்கம். Welcome to tea break channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, purattasi மாதம் ஏன் அசைவம் சாப்பிடக்கூடாது? அது நிறைய பேர் நிறையா காரணம் சொல்லுவாங்க. ஆனால் அதில் ஆன்மீகம் இருக்குது, அறிவியலும் இருக்குது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஆன்மீகத்தை பற்றி பார்ப்போம். ஒரு கன்னிராசி மாதம் வந்து purattasi. புரட்டாசியோட அதிபதி வந்து புதன். புதன் வந்து நம்ம மகாவிஷ்ணுவோட சுயரூபம். அதாவது பெருமாள் ரொம்ப பிடிக்கும். புதன் சைவம் பிரியர்னா, அதனால் purattasi மாதம் புதன். அதனால் purattasi மாதம் அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு ஆன்மீகம் சொல்லுது. இப்போ அறிவியல் பற்றி பார்ப்போம். இப்போ உங்கள்கிட்ட வெயில் காலம் எதுன்னு கேட்டால் சித்திரை வைகாசின்னு சொல்லுவீங்க. அதே மாதிரி மழை காலம் எதுன்னு கேட்டால் ஐப்பசி கார்த்திகை. அதே மாதிரி காற்று காலம் எதுன்னு கேட்டால் ஆடி ஆவணின்னு சொல்லுவீங்க. அப்புறம் புரட்டாசிக்கு நம்ம என்ன மாதம் சொல்லுவோம்? என்ன தெரியலையா? அதுதான் புரட்டாசியோட மகிமை. purattasi மழை காலமும் கிடையாது, வெயில் காலமும் கிடையாது. இப்போ மழை காற்று குறைஞ்சி மழை லைட்டாக ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா, அதுதான் purattasi மாதம். அந்த மழை லைட்டாக ஸ்டார்ட் ஆகும்போது பூமியில் இருந்த வெப்பம்லாம் வெளியேறி அது சித்திரை வைகாசி அடிக்கிற வெயிலை விட ரொம்ப க அதிகமாக இருக்கும். அதனால தான் purattasi மாதம் நான்வெஜ்லாம் சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப ஹீட்டு கேடுன்னு சொல்கிறாங்க. நிறையா benefits பயன்கள் தெரிஞ்சுக்கணுன்னா டீ பிரேக் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.